வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் டீப் டைவ். நமக்கு வந்த பல செய்திகள்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்து கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, இன்னைக்கு வந்து கரூர்ல நடந்த அந்த சோகமான நிகழ்வு, அப்புறம் கிரிக்கெட் மேட்ச், சில உலக செய்திகள், அப்புறம் வேலைவாய்ப்பு அறிவிப்புகள்னு நிறைய இருக்கு.
கரெக்ட். இது எல்லாத்தையும் முழுசா பார்க்க நேரம் இல்லாதவங்களுக்கு இதோட முக்கியமான சாராம்சத்தை ஒரு ஷார்ட்கட் மாதிரி தர்றது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம்.
முதல்ல எல்லாரையும் ரொம்ப பாதிச்ச கரூர் சம்பவம் பத்தி பார்க்கலாம். நடிகர் விஜயோட தமிழக வெற்றிக் கழகம் தவெக நடத்தின கூட்டத்துல பெரிய நெரிசல் ஏற்பட்டுச்சு.
ஆமா, அதுல வந்து துரதிருஷ்டவசமா நாப்பத்தோரு பேர் உயிரிழந்துட்டாங்க. நேத்து நாப்பதா இருந்துச்சு.
ஆமா, இன்னைக்கு காலையில ஷுகுனா அப்படின்ற ஒரு பெண்மணி இறந்துட்டதா தகவல் வந்திருக்கு. இதுல குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள்னு எல்லாருமே இருக்காங்க. நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பா, இது சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீஷன் தலைமையில விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம மதுரை ஹைகோர்ட் பிரான்ச்லயும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமா, தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்யணும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு தரணும்னு சொல்லி வக்கீல் செல்வகுமார் ஒரு மனு போட்டிருக்காரு.
காரணமா என்ன சொல்றாங்க? அனுமதிச்சதை விட கூட்டம் அதிகமா வந்துட்டாங்க, பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, அலட்சியம், சட்ட மீறல் இதெல்லாம் காரணமா சொல்றாங்க. இந்த மாதிரி பெரிய கூட்டங்களை எப்படி கையாள்றதுங்கிறதுல நமக்கு இன்னும் சவால் இருக்குன்னு இது காட்டுது.
நிச்சயமா. இதுல சில அரசியல் கருத்துக்களும் வந்திருக்கு. டிடிவி தினகரன் இத அரசியலாக்க வேண்டான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அண்ணாமலை வந்து விஜய் வார இறுதி பிரச்சாரத்தை நிறுத்தணும்னு சொல்லியிருக்காரு. வெளிநாட்டிலிருந்தும் இரங்கல் வந்திருக்கு. இலங்கை அரசு சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ இதுல இருந்து கொஞ்சம் மாறி விளையாட்டு பக்கம் போவோம்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட்.
ஆஹா,
நம்ம இந்தியா கப் ஜெயிச்சிட்டாங்க. துபாயில நடந்த ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான தோற்கடிச்சாங்க.
சூப்பர். பாகிஸ்தான் எவ்வளவு அடிச்சாங்க?
பாகிஸ்தான் வந்து நூத்தி நாப்பத்தாறு ரன் எடுத்தாங்க. பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்ல ஆல் அவுட். பர்கான் ஐம்பத்தி ஏழு, பகார் ஜமான் நாப்பத்தி ஆறு. குல்தீப் யாதவ் வந்து நாலு விக்கெட் எடுத்தாரு.
அப்புறம் நாம சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டோம். ஆனா இதுல ஏதோ ஒரு சின்ன சர்ச்சை இருக்குன்னு சொன்னாங்களே, உண்மையா?
ஆமா, அப்படி ஒரு பேச்சு இருக்கு. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு தலைவர்கிட்ட இருந்து கோப்பைய வாங்க சில இந்திய வீரர்கள் கொஞ்சம் தயங்குன மாதிரி ஒரு தகவல் பரவுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு உறுதியா தெரியல.
ஓ, அப்படியா? சரி சரி.
ஆனா இது பத்தி பேசுறாங்க. இதற்கிடையில நம்ம பிசிசிஐக்கு புது தலைவரா முன்னாள் கிரிக்கெட்டர் மிதுன் மன்ஹாஸ் வந்திருக்காரு.
சரி, இப்போ உலக செய்திகள் பக்கம் வருவோம். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் லாவ்ரோவ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா, அதுல இந்தியாவோட வெளியுறவு கொள்கைய பாராட்டியிருக்காரு. குறிப்பா அமெரிக்காவோட அழுத்தம் இருந்தும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத சொல்லி.
ஓ, இந்தியா ரஷ்யா உறவு வந்து தனித்துவமானது, மத்த நாட்டு உறவுகளால பாதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட். அதே லாவ்ரோவ் ஐநா சபையில ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. நேட்டோ ஐரோப்பிய நாடுகள் எங்களை தாக்கினா பதிலடி நிச்சயமா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இது இப்போ இருக்கிற உலக அரசியல் சூழல்ல ரஷ்யாவோட நிலைப்பாட்டை காட்டுது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம். சீனாலவ உலகத்திலேயே மிக உயரமான பாலத்தை திறந்திருக்காங்க.
ஆமா, குயிஷோ மாகாணத்துல ஹுவாசியாங் கிராண்ட் கேனியன் பாலம்னு பேரு. உயரம் வந்து சுமார் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொரு அடி.
அப்பா, நினைச்சு பார்க்கவே முடியல. இதனால பயண நேரம் எப்படி குறையுது?
அதுதான் ஹைலைட். முன்னாடி ரெண்டு மணி நேரம் ஆகுமாம். இப்போ இந்த பாலம் வழியா போனா வெறும் ரெண்டே நிமிஷம்தான்.
அடே எங்க!
இன்னொரு விஷயம் என்னன்னா, உலகத்துல இருக்கிற டாப் ஹண்ட்ரட் உயரமான பாலங்கள்ல பாதிக்கு மேல இதே குயிஷோ மாகாணத்துல தான் இருக்காம். இது அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி எந்த வேகத்துல இருக்குன்னு காட்டுது.
ஆமா, அவங்க டெக்னாலஜியும் அப்படி இருக்கு.
அது மட்டும் இல்ல, உலகத்திலேயே அதிகமா ரோபோக்களை பயன்படுத்துற நாடும் சீனா தான்.
சரி, இன்னும் சில சின்ன சின்ன செய்திகள் இருக்கு. தீபாவளிக்கு உள்நாட்டு பொருட்களை வாங்குங்கன்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
ஆமா, அப்புறம் மாவோயிஸ்டுகளோட போர் நிறுத்த கோரிக்கைய அமைச்சர் அமித்ஷா ஏத்துக்கல. தமிழ்நாட்டுல அடுத்த ஆறு நாளைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, நேபாளத்துல கூட ஏதோ முன்னாள் பிரதமர் மேல தடை பரிந்துரைன்னு சொன்னாங்க.
ஆமா, அவர் உட்பட அஞ்சு பேர் வெளிநாடு போக தடை விதிக்கணும்னு ஒரு கமிட்டி பரிந்துரை செஞ்சிருக்கு.
சரி, கடைசியா நம்ம நேயர்களுக்கு பயனுள்ள தகவல், வேலை வாய்ப்பு.
ஆமா, முக்கியமானது. ஐபிபிஎஸ் மூலமா கிராம வங்கிகள்ல, அதாவது ஆர்ஆர்பில பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க.
பதிமூணாயிரமா? பெரிய நம்பராச்சே. என்னென்ன போஸ்ட்?
இதுல ஆபீஸ் அசிஸ்டன்ட், கிளர்க் மாதிரி, அதுக்கே கிட்டத்தட்ட எட்டாயிரம் போஸ்ட். அப்புறம் ஆபீசர் ஸ்கேல் ஒன், அதுல ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்ட். பட்டப்படிப்பு படிச்சவங்க அப்ளை பண்ணலாம்.
கடைசி தேதி?
கடைசி தேதி நீட்டிச்சிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டைம் இருக்கு. கிளர்க்குக்கு பிரிலிம்ஸ் மெயின்ஸ் எக்ஸாம், ஆபீசருக்கு பிரிலிம்ஸ் மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூ உண்டு.
நல்ல வாய்ப்பு. இது இல்லாம வேற என்ன இருக்கு?
இன்னொன்னு எஸ்எஸ்சி மூலமா மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, சிஏபிஎஃப், டெல்லி போலீஸ், இதுலெல்லாம் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டுக்கு ஆள் எடுக்கறாங்க. சுமார் மூவாயிரத்துக்கும் மேல வேகன்சி.
ஓ, இதுக்கும் பட்டப்படிப்பு போதுமா?
ஆமா, டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு அப்ளை பண்ண கடைசி தேதி அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு கம்ப்யூட்டர் தேர்வு, அப்புறம் உடற் தகுதி தேர்வெல்லாம் இருக்கும். ஆயிரக்கணக்கான அரசு வேலை.
ஆ, இன்னைக்கு நம்ம பார்த்ததுல ஒரு பக்கம் கரூர் மாதிரி ரொம்ப கஷ்டமான நிகழ்வுகள் நடந்திருக்கு.
ஆமா.
மறுபக்கம் கிரிக்கெட்ல வெற்றி, சில உலக அரசியல் விஷயங்கள், சீனாவின் இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி, அப்புறம் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள்னு பல விஷயங்களை பார்த்தோம்.
So what does this all mean? இந்த எல்லா தகவல்களோட ஒரு தொகுப்பு இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்க உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நம்புறோம்.
கண்டிப்பா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
கரூர் மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இந்த பாதுகாப்பு விஷயங்கள்ல தனி மனுஷங்க, நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறவங்க, அரசாங்கம்னு எல்லாருக்கும் ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கு இல்லையா? அது எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி உங்க கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கிட்ட நிறைய அறிவிப்புகள், சில வாய்ப்புகள் குறித்த ஆதாரங்கள் வந்திருக்கு. இதுல கல்வி, வேலை வாய்ப்பு, அப்புறம் சில குறிப்பிட்ட தேவைகளுக்கான உதவிகள்னு சில முக்கியமான தகவல்களை நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஆமா, இந்த அறிவிப்புகள் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உட்பட்டது. சிலதுக்கு உடனடியா நம்ம செயல்படணும், சிலது வந்து எதிர்கால திட்டமிடலுக்கு உதவலாம். இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அது எப்படி உங்களுக்கு பயன்படும்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் இல்லையா?
நிச்சயமா. முதல்ல பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ரெண்டு முக்கியமான தகவல்களோட ஆரம்பிக்கலாம். ஒன்னு வந்து ஆர்ஓடிஎஸ்இஎஸ்சிடி கிளப் ஆஃப் திருஷ்டி நடத்துற ஒரு மருத்துவ முகாம்.
ஓ, மருத்துவ முகாம். எப்போ?
இது அக்டோபர் பதினொன்னு சனிக்கிழமை நடக்குது. ஆனா ரெஜிஸ்டர் பண்றதுக்கு கடைசி நாள் வந்து அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக்கா மருத்துவ உதவி வேணும்னு முன்னாடியே சொல்லிடணும்.
சரி சரி, இதுக்கு யாரை தொடர்பு கொள்ளணும்?
ம் சரண்யான்னு ஒருத்தங்க, number nine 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 four seven six four nine six seven. அப்புறம் Santhosh eight zero nine eight five seven three six eight five. இல்லனா ஜெயக்குமார், அவரோட number nine zero two five five eight six eight six seven. இதுக்கு வாட்ஸ்அப்ல கூட பதிவு பண்ணிக்கலாமா?
ஓகே, இது ஒரு உடனடி தேவைக்கான ஏற்பாடு. அடுத்ததா நீங்க சொன்னீங்களே இன்னொன்னு.
ஆமா, இது கொஞ்சம் நீண்ட கால பயன் தரக்கூடியது.
சரி.
தமிழ்நாடு பார்வையற்றோர் சங்கம், அதாவது Tamil Nadu association of the blind, அவங்க வந்து அகில இந்திய பார்வையற்றோர் கூட்டமைப்போட ஃபண்டிங்ல ஒரு ஆறு மாச இலவச தையல் பயிற்சி கொடுக்கறாங்க.
ஆறு மாச பயிற்சியா? இது ரொம்ப நல்ல விஷயம். யாருக்கெல்லாம் இது?
இது வந்து பதினெட்டுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற பார்வையற்ற பெண்களுக்கு மட்டும். அக்டோபர்ல தொடங்குது.
தையல் பயிற்சினா வெறும் தைக்கிறது மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் உண்டா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல Dress, தலையண உரை, பை இதெல்லாம் தைக்க கத்து கொடுக்கறதோட எம்ப்ராய்டரி, அப்புறம் கூட முடையிறது, இந்த மாதிரி கூடுதல் விஷயங்களும் இருக்கு.
அடேங்கப்பா, இது ரொம்ப விரிவான பயிற்சி மாதிரி தெரியுதே.
ஆமா, முக்கியமா என்னன்னா பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு தங்கறதுக்கு இடம், சாப்பாடு எல்லாமே இலவசம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, இது ரொம்ப பெரிய உதவி. சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. இதுக்கு விஸ்வநாதன் அப்படிங்கிறவரை தொடர்பு கொள்ளலாமா? Number nine four two three four five six six zero. இன்னொரு number nine three four four five four eight six five four.
சரி, அப்போ மருத்துவ உதவி, நீண்ட கால பயிற்சின்னு ரெண்டு முக்கியமான வாய்ப்புகள் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கு. அடுத்ததா எதை பத்தி பேச போறோம்?
அடுத்து கல்வி சம்பந்தமா ஒரு முக்கியமான, சொல்லப்போனா ஒரு இறுதி எச்சரிக்கைன்னே சொல்லலாம். அழகப்பா பல்கலைக்கழகத்தோட இணைப்பு கல்லூரிகள்ல ரெண்டாயிரத்தி பதினேழு பாடத்திட்டத்துல யூஜி, அதாவது இளங்கலை படிச்சவங்களுக்காக
என்ன விஷயம்?
நீங்க பாஸ் பண்ணாம வச்சிருக்கிற அரியர் பேப்பர்ஸ எழுதி முடிக்கிறதுக்கு கொடுத்திருந்த ஸ்பெஷல் சான்ஸ், அது வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தேர்வு தான் கடைசி. இதுக்கு மேல எழுத முடியாதுன்னு ரொம்ப தெளிவா பல்கலைக்கழக தேர்வாணையர் எம் ஜோதிபாசு சொல்லிட்டாரு.
ஓ my God, இது ரொம்ப முக்கியமான தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலோட முடியுது. அப்போ பிஜி படிச்சவங்களுக்கு?
முதுகலை அவங்களுக்கு இந்த கால அவகாசம் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு. போன ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட க்ளோஸ் ஆயிடுச்சு.
அப்படியா? அப்போ யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் லாஸ்ட் சான்ஸ். இந்த கடைசி வாய்ப்புங்கிறதே ஒரு மாதிரி பிரஷர் கொடுக்கும் இல்லையா?
ஆமா. சரி, தேர்வு பத்தியே பேசிட்டு இருக்கிறதால இன்னொரு தேர்வு சம்பந்தமான நல்ல செய்தியும் சொல்லிடுவோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதினவங்களுக்கு.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடந்துச்சு இல்லையா?
ஆமா.
அதுல முதல்ல அறிவிச்சது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சி.
ம்.
இப்ப வந்து கூடுதலா ஒரு எழுநூத்தி இருபத்தேழு இடங்களை சேர்த்திருக்காங்க.
அப்படியா? எவ்வளவு ஆச்சு இப்ப மொத்தம்? மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூறு காலி பணியிடம். இது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகம்.
வாவ், இது பெரிய விஷயம். அப்போ கட் ஆஃப் குறைய வாய்ப்பு இருக்குல்ல?
ஆமா, அதான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. கட் ஆஃப் மார்க்கு கணிசமா குறைய வாய்ப்பு இருக்கு. இதுல கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்துக்கும் மேல பேரு தேர்வு எழுதியிருக்காங்க. ரிசல்ட் சீக்கிரம் வரும்னு சொல்றாங்க.
நிச்சயமா இது தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கொடுக்கும். சரி, கல்வி தேர்வுன்னு பார்த்துட்டோம். அடுத்து வேலை வாய்ப்பு பயிற்சி பக்கம் போலாமா?
போலாம். ஜூடா கோ டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அவங்க வந்து அவங்களோட ஒரு பார்ட்னர் நிறுவனத்துக்காக ஒரு பதினஞ்சு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இன்டர்ன்ஸை உடனடியா தேடுறாங்க.
ஓ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இப்போ ரொம்ப டிமாண்ட்ல இருக்கிற ஃபீல்டு இது. யார் அப்ளை பண்ணலாம்?
இதுக்கு யூஜி, பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெஷர்ஸ், ஏன் இப்போ வேற வேலையில இருந்து இந்த ஃபீல்டுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க கூட அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, லொகேஷன், சம்பளம் பத்தி ஏதாவது தகவல் இருக்கா?
ம் திருநெல்வேலி, கோவை, பெங்களூரு, சென்னை இந்த இடங்கள்ல வேலைவாய்ப்பு உதவியும் செய்றாங்களாம். ஸ்டார்டிங் சேலரி வந்து மாசம் பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் இருக்கலாம் சொல்றாங்க.
நல்ல விஷயம். இது இல்லாம வேற துறைகள்லயும் வாய்ப்பு இருக்கா?
ஆமா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் இல்லாம full stack development, data analytics, data science, software testing, அப்புறம் மல்டிமீடியா இந்த மாதிரி ஃபீல்ட்ஸ்லயும் இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் இருக்காம்.
ஓகே, எல்லாமே நல்ல ஸ்கோப் உள்ள ஏரியாஸ் தான். இதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும்?
ஹெச்ஆர் ஸ்வாதி அப்படிங்கிறவங்கள தொடர்பு கொள்ளலாம். Number eight one one zero nine one five five six four இல்லனா H R at Juda code technologies dot காம்ங்கிற மெயிலுக்கு அனுப்பலாம்.
சரி, இது பிரைவேட் செக்டார்ல உள்ள வாய்ப்பு. அரசு துறையிலயும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கே.
ஆமா ஆமா அரசு கலை, அறிவியல் மற்றும் கல்வியல் கல்லூரிகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கல்வி வருஷத்துக்காக ஒரு எட்நூத்தி எண்பத்தோரு கெஸ்ட் லெக்சரர்ஸ், அதாவது கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமா எடுக்க போறாங்க.
எண்ணூத்தி ஐம்பத்தோரு பேரா? இது பெரிய எண்ணிக்கை தான். இதுக்கு அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு?
இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலு அன்றே தொடங்கிடுச்சுன்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொல்லியிருக்காரு.
ம் தற்காலிக நியமனம்னாலும் ஸ்டூடெண்ட்ஸோட படிப்பு பாதிக்காம இருக்க இது ஒரு முக்கியமான ஸ்டெப் தான்.
ஆமா, அதுக்காக தான் இந்த ஏற்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நிரந்தர நியமனம் எப்ப நடக்குங்கிற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு தனியா விவாதிக்க வேண்டிய விஷயம். இப்போதைக்கு கிளாஸ் நடக்கணுமேங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு.
சரி, அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த அறிவிப்புகள், அழகப்பா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கடைசி வாய்ப்பு, டிஎன்பிஎஸ்சில அந்த கூடுதல் பணியிடங்கள், அப்புறம் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த மருத்துவ முகாம், தையல் பயிற்சி, இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள், கெஸ்ட் லெக்சரர் வேலைகள்னு நிறைய தகவல்கள் இருக்கு.
ஆமா, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்தந்த அறிவிப்புக்கான காலக்கெடு, அப்புறம் தகுதிகள். அது சரியா பார்த்து உங்களுக்கு பொருத்தமானதை பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பா.
இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இதுல உங்களுக்கு பொருத்தமான வாய்ப்பை நீங்க எடுத்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த தகவல் தேவைப்படக்கூடிய வேற யாருக்காவது இதை கொண்டு சேர்க்கறத பத்தி யோசிச்சிருக்கீங்களா?
ம் நல்ல கேள்வி.
ஒரு சின்ன தகவல் பகிர்வு கூட சில பேரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் இல்லையா? அது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆழமான பறவையில் சந்திக்கலாம்.